ஒரே உடம்புல கிட்டத்தட்ட 90 பேர் இருந்திருக்காங்கன்னு சொன்னால் நம்புவீங்களா? Multiple personality disorder Truddi Chase அப்படிங்கிற அமெரிக்காவில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு இந்த நோய் இருந்திருக்கு. அவங்க சிறு வயசில் அனுபவித்த கஷ்டங்கள் காரணமாக இந்த நோய் அவங்களுக்கு வந்திருக்கு. பொதுவாக சிறு வயசில் கஷ்டங்களை ரொம்ப அனுபவிச்சிருந்தாங்கன்னா, ரொம்ப வேதனைப்பட்டிருந்தாங்கன்னா இந்த நோய் வரும்னு சொல்கிறாங்க. அந்த மன உளைச்சல் அவரை வந்து dissociate identity disorder multiple personality disorder நோய்க்கு அவங்கள தள்ளியிருக்கு. கிட்டத்தட்ட 90 பர்சனாலிட்டி இருந்த அவங்களுக்கு சிலர் வந்து நல்லவர்களாக இருந்திருக்காங்க, சிலர் வந்து அவங்கள காப்பாற்றுற மாதிரி இருந்திருக்காங்க, சிலர் ரொம்பவே ஆபத்தானவங்களாக ஆவேசமானவர்களாக இருந்திருக்காங்க. அவங்க எல்லா அடையாளங்களையும் சேர்த்து த ட்ரூப்ஸ் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. Truddi Chase தன்னோட அனுபவங்களை when rapid house அப்படிங்கிற ஒரு பேர் கொண்ட ஒரு புக்காக வெளியிட்டிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இந்த நோயால் ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எக்ஸாம்பிள், நம்ம தமிழ் சினிமாவில் கூட அன்னியன், சந்திரமுகி போன்ற படங்கள் இதை பற்றி தான் குறிக்குது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோ பார்க்கணுன்னா நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.